Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய கோவக்காய் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய கோவக்காய் வறுவலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவு கோவக்காய் எடுத்துருக்கிறேன். கோவக்காவை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன காயாக இருந்ததுன்னா 3 பீஸாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சைஸில் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கோவக்காய் வந்து கடித்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், காய் வந்து குழையாமலும் இருக்கும். இப்போ கடாயில் வந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக க்ரஷ் பண்ணி விட்டுட்டு சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடுங்க. இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதங்கினாலே போதுமானது. கோவக்காவை நம்ம இன்றைக்கி தண்ணி ஊற்றி வேக வைக்காமல் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி எடுக்க போகிறோம். காய் வதங்கும் போதே வெங்காயமும் சேர்த்து வதங்கி வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டே வெங்காயத்தை ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா காயோடு வதங்கும் போது வெங்காயம் வந்து லைட்டாக கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் காய் ரெண்டத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. அந்த ஃபஸ்ட்டு எண்ணெயில் காய் வதங்கும் போது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகாமல் அதே ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலர்லேயே இருக்குங்க. அது மாதிரி நீங்கள் கோவக்காய் வாங்கும்போது பழுத்த பழமாக காய் இருக்கும், அந்த மாதிரி வாங்கிடாதீங்க. லைட் க்ரீன் கலரில் ஸ்கின் இருக்கும், அந்த மாதிரி வாங்கினா தான் காய் வந்து பச்சையாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ரொம்ப டார்க் க்ரீனில் இருந்ததுன்னா சகப்பு சகப்பாக இருக்கும், உள்ள பழம் மாதிரி ஆகிருக்கும். அது மாதிரி வாங்காமல் பார்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு திரும்ப நல்லா பரட்டி விட்டுடலாம். இது முழுக்க முழுக்க நம்ம எண்ணெயிலேயே தாங்க வதக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் ஜாஸ்தியாக செலவாகும்னு நினைக்க வேண்டாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் இருந்தாலே போதும் 1/4 கிலோ கோவக்காய் வதங்குறதுக்கு. இது மட்டும் இல்லை, கோவக்காய் வந்து தண்ணி காயினால நம்ம வதக்க வதக்க அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதுலேயே காய் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இது வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க ஆகும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு சில பொருளெல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன், அதனால் நான் வறுத்துக்கிறேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை டைரெக்டாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை முக்கால்வாசி அளவு வறுபட்டோடனே 2 ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு எடுத்துருக்கிறேன், முழு உளுந்த பருப்பு, அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். உளுந்து வறுபட வறுபட வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா முழுசாக வறுபட்டு வந்துடும். உளுந்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க.
இது ரெண்டையும் வறுத்துட்டு உடனேயே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலேயே வச்சுருந்திங்கன்னா உளுந்து வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ அதே கடாய் ஹீட்டாக இருக்குது. அந்த கடாயிலேயே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து 1.5 கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காவோட ஈரப்பதம் போயிட்டு லைட்டாக வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம் தேங்காவை.
தேங்காவை இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும். அதே நேரம் பொரியல் வந்து ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த 3 வறுத்த பொருளையும் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வெங்காயமும் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்டி வச்சு லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா போதும், நல்லா சாஃப்டாக நசிகிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இது வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்த்துருக்குறேன். காரம் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு பதில் நீங்கள் குழம்பு பொடி இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் விட்டுடுங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மிக்சிங்கை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கோவக்காவை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் எல்லா விதமான குழம்பு சாதத்து கூடயும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கோவக்காய் வறுவலை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.